ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் SIVI Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சம்பவம் நடந்திருக்கு. அதாவது இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 13 பேர் நாமினேஷன்ஸ்குள்ள வந்தாங்க. அதில் 5 பேர் வைல்ட் கார்டு என்ட்ரியில் போன வாரம் வந்தவங்க பூச்சி எல்லாத்துக்குள்ளே போட்டாங்க. ஏன்பா அந்த ரயானை மட்டும் எதுக்கு விட்டு வச்சிங்க, அவருக்குள்ளே போட வேண்டியதானே அப்படின்னா, ரயான் வந்துட்டு பெண்கள் மனதை கொள்ளை எடுத்த ஒரு மனிதருங்க, அவரெல்லாம் வரமாட்டார். ஏன்னா இப்போ பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் எல்லாம் வந்துட்டு நாமினேஷன்ஸ் போச்சு. மேபி பாய்ஸ் பாய்ஸ் நாமினேட் பண்ணலாம், கேர்ள்ஸ் கேர்ள்ஸ் நாமினேட் பண்ணலாம்னு சொல்லியிருந்தாங்கன்னா மேபி வந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இனி வரதுக்கு கொஞ்சம் கஷ்டம் தாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிப்பா, இப்போ என்ன நடந்திருக்கு, யார் யார் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படி கேட்டிங்கன்னா, தாறுமாறு தக்காளி சோறு மாதிரி சௌந்தர்யாவுக்கு ஓட்டு தம்பாலுமே வந்துட்டு இருக்குது. ஏப்பா நேற்று நைட்டு தானேப்பா ஆரம்பித்தாங்க, அதுங்களும் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட 33,642 ஓட்டு வாங்கியிருக்காங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட 25%, அதாவது 100% 13 பேரில் இவங்க ஒருத்தரே வந்துட்டு 25.77% ஓட்டை வந்து வாங்கிட்டாங்க. அதுக்கு அடுத்தபடியாக இருக்கிற ஜெஃப்ரி பார்த்தீங்கன்னா 19,544 ஓட்டு, அவர் பார்த்தீங்கன்னா 14.97, அதாவது கிட்டத்தட்ட 15%. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 40% ஓட்டை வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் மீதி இருக்கிற 11 பேரும் வாங்கியிருக்காங்க. என்னையா நடக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் சௌந்தர்யாவுக்கு வந்துட்டு முன்னாடி எப்படிலாம் கேம் இருந்துச்சு உங்களுக்கே தெரியும். இப்போலாம் பார்த்தீங்கன்னா தரமான சம்பவத்தை கொடுத்துட்டே இருக்காங்க. அதேமாதிரி நேற்று வந்து சௌந்தர்யா வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை வச்சாங்க. ஆனால் அதை அவங்களே ஃபாலோ பண்ணாங்களா கேட்டிங்கன்னா அது கொஸ்டின் மார்க். நாமினேஷன்ஸ் எதுக்காக வைக்கிறாங்க? ஓப்பன் நாமினேஷன் எதுக்காக வைக்கிறாங்க? ஓப்பன் நாமினேஷனில் நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு 2 விக்கெட்டு, அந்த 2 விக்கெட் அவங்களுக்கு கிடச்சிச்சின்னா அவங்க வந்து நாமினேஷன்ஸில் போயிடுவாங்கன்னு. மீதி இருக்கிறத எல்லாத்தையுமே கரெக்டாக கனெக்ட் பண்ணி யார் யார் மற்றவங்க குத்தணுமோ அவங்கள குத்திருக்கலாம்ல. ஏன் ஒருத்தரையே குத்துறீங்க? ராணாவை குத்துறீங்க, ரஞ்சித் சாரை குத்துறீங்க, குத்துனவங்களே குத்துறது எதுக்குயா? அவங்க தான் வந்துட்டாங்களே, வேற யாராவது குத்த வேண்டியதானே அப்படின்னு சூப்பராக சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க அந்த விஷயத்தை பண்ணாங்களான்னு கேட்டிங்கன்னா அவங்க பண்ணவே இல்லை. அவங்க வந்து விஷால் அண்டு ரஞ்சித் சார் தான் வந்துட்டு நாமினேட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இருக்க ஜெஃப்ரியோட கேம் எப்படி இருக்குது கேட்டிங்கன்னா, ஜெஃப்ரியோட கேம் நல்லா தான் இருக்குது. பட் ஜாக்லின்னு நேற்று காலையில் ஒரு பாட்டு பாடி வம்புக்கு இழுத்தாச்சு, இவரும் விஷாலும் சேர்ந்து. அப்போ அவங்களுக்கு கொஞ்சமாவது கஷ்டமாக இருக்குமா இருக்காதா? இருக்கும். அப்போ வந்து அவங்க வந்து கேட்குறாங்க ஒரு இடத்துல வந்துட்டு, ஏன் ஜெஃப்ரி இந்த மாதிரி நீ வந்து ஒரு ஒரு வாட்டி என்னை வந்துட்டு இந்த மாதிரி திட்டுற மாதிரி பண்ணுறியே, இது தப்பு இல்லையா, இது ஏன் பண்ணுற அப்படின்னா, அது நடந்து முடிஞ்ச விஷயம், அதெல்லாம் இப்போ பேசாதீங்கன்றாங்க. நடந்து முடிஞ்சாலும் அவங்கள பற்றி நீங்கள் பேசினா இப்போ கேட்க தானே செய்வாங்க. அப்போ நான் கேட்கவே கூடாதான் கேட்டால், ஆமாம் கேட்கக்கூடாது, முடிஞ்சதை கேட்காதீங்கன்றாரு. இதெல்லாம் ஆட்டிடியூட் ப்ராப்ளம், தேவையில்லாமல் இதெல்லாம் கெட்ட பேர் கண்டிப்பாக ஜெஃப்ரிக்கு வரும். ஜெஃப்ரி நல்லா வளர்ந்து வந்துட்டு இருக்காரு. முன்னாடியாவது இவருக்கு வர ஓட்டை வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா சௌந்தர்யாவோட ஓட்டுனாங்க. இப்போ சௌந்தர்யா இருக்கும்போது சௌந்தர்யாவுக்கு இவருக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 13,000 ஓட்டு தான் டிஃபரன்ஸில் இருக்குது. அப்படின்னு இருக்கும்போது நல்ல ஓட்டு வந்துட்டு இருக்குன்னு தான் அர்த்தம் இவரோட கேமுக்கு. அப்படின்னு இருக்கும்போது கேமு கரெக்டாக கொஞ்சம் தரமாக கொடுக்கணும். அதேமாதிரி ஃபிசிக்கல் டாஸ்க் அப்படி வந்துச்சுன்னா ஜெஃப்ரியை வந்து சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ அழகாக சூப்பராக விளையாடுறாரு. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டு பணி டாஸ்க்கு நல்லாவே பண்ணார். பட் சிவகுமார் செஞ்ச ஒரு சின்ன தப்பால் வந்துட்டு அவங்களுக்கு கோல் ஆகிப்போச்சு. சரி, நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். சௌந்தர்யாவுக்கு இந்த மாதிரி தாறுமாறாக வந்துட்டு ஓட்டு வந்துட்டு இருக்கு, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது வந்துட்டு விஷாலுக்கோ இல்லை முத்துக்குமரனுக்கோ அவங்களுக்கு கூட இவ்வளோ வரது கிடையாது. ஆனால் சௌந்தர்யாவுக்கு ஃப்ரம் ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து இப்போ வரைக்கும் வந்துட்டு இருக்கு. அதை பற்றி சொல்லுங்கள். ஜெஃப்ரிக்கு வர ஓட்டு இப்போ என்ன சொல்கிறீங்க? இப்போ என்ன சொல்கிறீங்க? முன்னாடி வந்து சௌந்தர்யா ஓட்டுன்னு சொன்னீங்க, இப்போ மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பாய் நண்பர்களே.